Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் குமாரன் விடுதலையாக்கினால் அது மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். விடுதலைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உன் குடும்பத்துல யாரனா விடுதலை வேண்டுமா? யாருக்குன்னா விடுதலை பெற வேண்டுமா? எதை எதை எந்த மாதிரி விடுதலை வேண்டும்? குடியிலிருந்து விடுதலை வேண்டுமா? இல்லை அசுத்தாவியிலிருந்து விடுதலை வேண்டுமா? இல்லை பாவத்திலிருந்து விடுதலை வேண்டுமா? அது எல்லாவற்றையும் இயேசு கிட்ட வந்து உண்மையாகவே ஜெபிக்கிற மகளாக மகனாக இருந்தால் கண்டிப்பாக என் தேவன் எல்லாவற்றிலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். இன்னைக்கு நான் சமுதாயத்துல நிறைய வாலிப பிள்ளைங்களை நான் பார்க்கிறேன். போதைக்கு அடிக்ட் ஆயிட்டு குடிச்சு கொண்டு அவங்களோட வாழ்க்கையை அவங்களே கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளையை நீ அப்படியேப்பட்ட வாழ்க்கையாக நீ இருந்தால் கண்டிப்பாக ஆண்டவர் உனக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். இன்னைக்கு நிறைய பேர் வந்து சமுதாயத்தில் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளையை நம்மளுடைய வாழ்க்கை குடிச்சு கொண்டு நம்மளோடு இருந்தால் நம்மளை நம்பி வந்திருக்கிற மகள் எந்த இடத்துக்கு போவாங்க யோசித்து பாருங்க. கர்த்தருடைய பிள்ளையை நம்மளை நம்பி பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவங்கள அவங்களை எப்படி நம்ம வளர்க்க முடியும் நம்ம யோசித்து பார்க்கலாம். கர்த்தருடைய பிள்ளையே, நீ உண்மையாகவே என் உனக்கு விடுதலை வேண்டுமானால் இயேசு கிட்ட நீ வந்து ஜெபித்து பார். கண்டிப்பாக இயேசு உனக்கு ஒரு விடுதலை கொடுத்து உனக்கு புது வாழ்க்கை கொடுத்து உன்னை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் ஆட்கள் எப்படி இருக்கிறாங்கனாக்கா, குடிச்சு கொண்டு குடியின் மட்டுமல்ல, அவங்க குடிச்சு கொண்டு அவங்க வீட்டுக்கு போனாலே போதும், அந்த குடும்பத்துல சண்டை, பிரச்சனை, எவ்வளோ கண்ணீர், அது எல்லாமே குடும்பத்துல நடந்து கொண்டிருக்கும். கர்த்தருடைய பிள்ளையே, அது எதன் மூலியமா வந்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் நம்ம சிந்தித்து பார்த்தாக்கா அது நம்மளுக்கு நன்றாக இருக்கும். இன்னைக்கு குடியினாலே சில குடும்பங்கள் நடுத்தரு வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, நம்ம குடி குடியிலிருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை வேண்டுமானால் நீ இயேசு கிட்ட வந்து ஜெபிக்கிற மகனாக நீ இருந்தால் கண்டிப்பாக என் தேவன் அதிலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.